Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம செல்ல குட்டீஸ் கொடுத்த சில ஹாட்டான எக்ஸ்பிரஷனை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கீங்க. நான் கையில் மைக்கு தான் வச்சுருக்கேன், வேறு எதுவும் பிடிக்கல நண்பர்களே. அடடா செம்ம பேக்காக இருக்கே, யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். செல்லக்குட்டி சாக்லேட் பியூட்டி அப்படின்னு தான் நம்ம வர்ணிப்போம். அப்படிப்பட்ட நம்ம செல்லக்குட்டி இந்த மாதிரி மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கும்போது ஸ்லீவ்லெஸில் சேரீ கட்டினாலே செம்ம அழகு தான். அதுவும் இந்த மாதிரி சைடு வீல அக்களையும் அதுக்கடுத்து குனிஞ்சு மேங்கோவையும் காட்டினா அது வேறு லெவலில் இருக்குது. நீங்களே பாருங்கள். ஒரு வழியாக நம்ம செல்லம் எந்திரிச்சு நின்றுச்சு, இல்லைனா நமக்கு வேறு ஏதாவது எந்திரிச்சிருக்கும். நம்ம கீர்த்தி செட்டிக்கு உதடு தான் பெருசு அப்படின்னு யோசிச்சா சைடு வியூவில் பார்க்கும்போது மேங்கோவும் செம்ம பெருசாக தான் இருக்குது. அரேபியன் குதிரை அப்படின்னு ஏன் ரசிகர்கள் சொல்கிறாங்கன்னு இப்போ தெரியுதா? இடுப்பு மடிப்பை பார்த்தாலே எப்படி இருக்குடா யப்பா. கடைக்கு போய் கொஞ்சம் அல்வா துண்டும் ரெண்டு மேங்கோவும் வாங்கிட்டு வந்தேன். காணான்னு தேடி பார்த்தா அட இங்கெல்லாம் இருக்குது. எப்படி இருக்குது திரிஷா? பிளாக் கலர் சேரீயில் பார்த்தாலே ஹீரோயின் செம்ம அழகாக தான் இருப்பாங்க. நம்ம நிக்கிலா செல்லமும் கொஞ்சம் கொஞ்சமாக கிளாமர் காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அடடா ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், அதுவும் இப்படி கையை தூக்கும்போது அந்த கமகமன்னு இருக்க அக்கிள் நம்மளுக்கு கிடச்சிருந்தா எப்படி இருக்கும்னு தான் ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. வீடியோட ஆரம்பத்தில் நான் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு அக்கில் காமிச்சு ரசிகர்களை கிறுக்கு பிடிக்க வச்சுருந்தேன். ஆனால் இப்போ என்னோடய ஃபேஸை காமிச்சாலே போதும். அதுவும் அந்த லிப்பை பாரு எப்படி இருக்குது. கை குலுக்குனதுக்கே இப்படி குலுங்குதுன்னா அட எப்பா என்ன அழகுடா நம்ம பிரியா செல்லக்குட்டி. அடடா மேங்கோ சும்மா தெரிக்குது பாருங்க. வயசு 50 தாண்டிடுச்சு நம்ம தபு ஆண்டிக்கு. ஆனால் இன்னமும் காத்தடிச்ச பலூன் மாதிரி சும்மா கின்னுன்னு இருக்குது. தொப்புள் ராணின்னு சும்மா சொல்கிறாங்க. குலுக்கும் போது என்ன குலுங்கு குலுங்குதியா தொப்புள். இன்றைக்கி என்னன்னு தெரில, நமக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ் பல பேர் சும்மா பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் சூப்பராக வந்திருக்காங்க. அதுவும் நம்ம பிரியா செல்லக்குட்டி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டிருக்கு. என்ன ஒரே ஒரு வருத்தம், கையை தூக்கி அந்த அக்கில் காமிச்சிருந்தா சூப்பராக இருக்கும். செல்லத்துக்கு மேங்கோ எப்போவுமே பெருசாக தான் இருக்கும். நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். செல்லத்தோட மேங்கோக்கே தனி வீடியோ போடலாம். அம்புட்டு அழகாக இருக்க நம்ம பிரியா பவானி சங்கரோட அக்கில் கிடச்சிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். அட கையை தான் லைட்டாக தூக்குங்களே, தூக்குனா நாங்கள் பார்த்துக்குருவோம்ல அப்படின்னு சொல்கிறது நல்லா கேட்குது. தொப்புள் ராணியின் பட்டம் கொடுத்ததுக்கு பின்னாடி என் ரசிகர்களுக்கு இப்படி ட்ரெஸ்ஸை தூக்கி தொப்புளை காட்டலன்னா அட நான் த்ரிஷாவே இல்லைங்கன்னு சொல்கிறாங்க. அஞ்சனா மாமி இப்போ அநியாயத்துக்கு கிளாமர் காட்டுது. அதுவும் இந்த கொளுத்த அக்கில் இப்படி கையை தூக்கி ஹேரியாக காட்டும் போது எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்த டைம் என்னோட லிப்பு மேங்கோ ஹிப்பு எல்லாத்தையுமே ரசிகர்கள் காட்டி கிறங்கடிப்பேன் அப்படின்னு சொல்லுது நிவேதா. ரீசெண்டாக ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போச்சு நம்ம மேங்கோ மோகனன், அதாங்க நம்ம மாளவிகா செல்லக்குட்டி. அதுவும் இந்த மாதிரி மேங்கோவை கஷ்டப்பட்டு இழுத்து கட்டி வச்சுட்டு நடக்கும்போது என்ன குலுங்கு குலுங்குதுரா ஐயாப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும்போதே அட சரியாக பார்க்கலையா, இன்னும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லி காருக்குள்ளே ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்து வெளியிட்டுச்சு. என்ன கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போனோன்னா அந்த தடிச்ச லிப்ஸு தாங்க நம்ம கண்ணுக்கு சும்மா தாறுமாறாக தெரியுது.
கொஞ்ச நாள் அமைதியாக இருந்த சமந்தா இப்போ தாறுமாறாக கிளாமர் காட்டுது. அதுவும் வெக்கேஷனுக்கு போன இடத்துல சும்மா பிகினியில் வந்து ரசிகர்களை தாறுமாறாக கரங்கடிச்சிருந்த நம்ம சமந்தா இப்போ தன்னோட குட்டி மேங்கோவையும் அழகான பளபளன்னு இருக்க அந்த மார்பிள் கல் மாதிரி இருக்க முதுகையும் காட்டியே ரசிகர்களை கரங்கடிக்குது. நீங்களே பாருங்கள், மேங்கோ பிடிச்சிருக்கா இல்லை பளபளன்னு இருக்க முதுகு பிடிச்சிருக்கா, சமந்தாவுக்கு எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். வின்டேஜ் காஜு தான் செம்ம அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா சைடு வீல சும்மா சூப்பராக பால் தெரியுதுல. ஆனால் என்ன இருந்தாலும் இப்போ காஜு மம்மி வேறு லெவலில் இருக்குது. அதுவும் காஜுவை பார்த்தோன்னே நம்ம ரசிகர்களுக்கு வாயில் ஜொல்லு ஊற்றிடுது. அந்தளவுக்கு சும்மா செல்லத்தோட வாயே சும்மா சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த உதட பாரியா ஓப்பன் பண்ணியிருக்க அந்த உதட பார்த்தோன்னே நாக்கால நாதஸ்வரம் வாசிக்கணும்னு நம்ம ரசிகர்களுக்கு கட்டாயம் தோணும். அந்தளவுக்கு சும்மா காஜு மம்மி இப்போ செம்மையாக காஜு ஏற்றுது. மாம்பழத்தை க்ளோஸ்அப்பில் பார்க்கலன்னு ஏங்குன ரசிகர்களுக்காக தான் இந்த கிளிப்பு என்னமா ஜம்ப் ஆகுது பாருங்கள் நீங்களே. கொஞ்ச நாளாக என்னோட லிப்பை பார்க்காம இருந்த ரசிகர்களுக்காகவே திரும்ப வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது நம்ம பிரியங்கா செல்லக்குட்டி. ஆமாங்க, அந்த அல்வா துண்டு கிடச்சா அப்படியே கடிச்சு இழுத்து சப்பி சாப்பிட்றலாம்ல அப்படின்னு தானே உங்கள் மனசுக்கு தோணுது. அட என் உதடும் அதை விட சூப்பராக தான் இருக்கும், ஆனால் என் உதட யாரும் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம செல்லக்குட்டி சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள், என்னோட உதடும் அழகாக தான் இருக்குன்னு சும்மா சூப்பராக காட்டிகிட்டு இருக்கு. அந்த பேக் யாரோடதுன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம athulya செல்லத்தோட பேக்கு தான். நண்பர்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் எந்த ஹீரோயினோட ஹாட்டான கிளிப்பிங்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், டாட்டா.